Welcome to Mister Sulfikar YouTube channel. Kovai மாவட்டத்தை சேர்ந்த anasibnurasheedh என்று சொல்லக்கூடிய ஒரு யூடியூபர் alkaswatv அப்படிங்கிற யூடியூப் சேனல் வச்சிருக்கிறாரு, ஃபேஸ்புக் சேனல் வச்சிருக்கிறார். அதுல பல வீடியோக்களை போட்டு வராரு. அவரை வந்து நேற்றைய தினம் கோவை மாவட்ட சைபர் கிரைம் போலீசார் வந்து கைது செய்திருக்கிறார்கள். அவர் மேல பல வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. எதனால் அவர் கைது செய்யப்பட்டார், அவர் அப்படி என்ன தவறு செய்தார், அவர் செய்தது தவறு தானா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த மிஸ்டர் சுல்ஃபிகர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடிக்கடி போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்த anasibnurasheedh என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து alkaswatv அப்படிங்கிற யூடியூப் சேனல் வச்சிருக்கிறார். இந்த டிவியில வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவாக இஸ்லாமிய மார்க்க சம்பந்தப்பட்ட பிரச்சாரங்களை வந்து அவர் மேற்கொள்வார். இஸ்லாம் என்ன சொல்லுது, குரான் என்ன சொல்லுது, இப்ப பேசுவாரு. அதே மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, பப்ளிக் ஒப்பீனியன் கேட்பாங்க. பப்ளிக் பிளேஸ்ல போயிட்டு மாற்று மதத்தை சேர்ந்த, இஸ்லாம் அல்லாத மாற்று மார்க்கத்தை சேர்ந்த நபர்களிடம் வந்து இஸ்லாத்தை பத்தி நீங்கள் என்ன நினைச்சிருக்கீங்க, முகமது நபியை பத்தி நீங்க என்ன தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, அதே மாதிரி இந்த உலக லெவலில் நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் இது சம்பந்தமா உங்களுடைய கருத்துக்கள் என்ன இப்படின்னு சொல்லி பொதுவான கேள்விகளை வந்து பப்ளிக் ஒப்பீனியனா கேட்டு இவங்க வந்து தன்னுடைய யூடியூப் சேனல்லையும் ஃபேஸ்புக் தளத்திலையும் வந்து பதிவு செஞ்சு வந்தாங்க. நிறைய பேர் அதில் வந்து ஃபாலோ ஃபாலோவர்ஸாக இருக்கிறார்கள். முஸ்லீம் அல்லாத இந்துக்கள் கூட அதில் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி வந்து ரொம்ப நியாயமான ஜெனூனான கேள்விகளுக்கு வந்து சிறப்பான பதில் சொல்லுவாங்க. நம்ம எல்லாருமே அதை பார்த்துருக்கிறோம். அந்த சேனலுடைய பேர் alkaswatv. யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் முழுக்க முழுக்க இஸ்லாமிய மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், தங்களுக்கிடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் விதத்திலையும் மற்ற மதத்தை சேர்ந்தவர்கள் இஸ்லாத்தை பற்றி தவறுதலாக புரிந்து வைத்திருக்கக்கூடிய விஷயங்களாம் அவர்களுக்கு தெளிவாக விளக்கக்கூடிய வேலையும் தான் இந்த சேனல்ல வந்து செஞ்சிருக்கிறாங்க. மாற்று மதத்தை சேர்ந்த நிறைய பேர் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. நம்மளே அதை பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த நேரத்துல தான் ஒரு சில நாட்களுக்கு முன்பாக இந்த அல்கஸ்வா டிவியில வந்து ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகுது. அது என்னன்னா, ஒரு பெண்ணும் இருக்கிறார்கள், அவரோடு ஹிஜாப் அணிந்த பெண். அவர் என்ன சொல்றாங்கன்னா, மாற்று மதத்தை சேர்ந்த முஸ்லீம் அல்லாத நம் பெண்களை பார்த்து நீங்க வந்து ஹிஜாப் அணிந்தா எப்படி இருப்பீங்க, hijab challenge பண்ணலாமா அப்படின்னு கேட்கறாங்க. அவர்கள் ஒத்துக்கொண்டதனுடைய பேரில், யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை, வற்புறுத்தவில்லை, அவர்களுடைய விருப்பத்தின் பேரில் அவர்களுக்கு ஒரு ஹிஜாபை போட்டு ஒரு போட்டோ எடுத்து பாத்தீங்களா எப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ இது இவர்களுடைய நோக்கம் என்னன்னா, இஸ்லாத்தை திணிக்கணும்னோ அல்லது ஹிஜாபை திணிக்கணும்னோ அப்படி கிடையாது. இவருடைய நோக்கம் என்னன்னா, பொதுவாக ஹிஜாப் அப்படின்னா மாற்று மதத்தை சேர்ந்த இஸ்லாம் அல்லாத நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஹிஜாப் அப்படிங்கிறது ஒரு பெண் அடிமைத்தனத்துடைய குறியீடு. ஹிஜாப் போட்டுட்டு இருக்கக்கூடிய பெண்கள் முழுக்க முழுக்க ஒரு குறுகிய மனப்பான்மையோடு இருக்கிறார்கள், சுதந்திரமற்றவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் பொதுவாக இருக்கக்கூடிய மாற்று மதத்தை சேர்ந்தவர்களுடைய நம்பிக்கை. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அது அப்படி கிடையாது. இந்த ஹிஜாப் எந்த அளவிற்கு உங்களுக்கு ஒரு சுதந்திரத்தையும் ஒரு கண்ணியமான உணர்வையும் கொடுக்குது, அதனாலதான் முஸ்லிம்கள் போடுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு தெளிவை இஸ்லாம் அல்லாத மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் புரிந்து கொள்வதற்காக வைக்கப்பட்ட ஒரு டாஸ்க் தானே தவிர இஸ்லாத்தை திணிக்கணும்னோ கட்டாயப்படுத்தணும்னோ நோக்கம் இல்லை. அது செய்யவும் முடியாது. அந்த அடிப்படையில் செஞ்சிருந்தா நிச்சயமாக இது கண்டிக்கப்பட வேண்டியது ஒண்ணு. இன்னொரு விஷயம், இது வந்து இவர்கள் வெளிநாடுகள்ல பல யூடியூப் சேனல் இருக்கு. அந்த யூடியூப் சேனல்கள்ல இந்த மாதிரி அரைங்குறையும் ஆடையோட வரக்கூடிய பெண்களிடம் இஸ்லாமிய பெண்கள் வந்து இந்த மாதிரி உடை போட்டீங்கன்னா எப்படி இருப்பீங்க பாருங்கன்னு சொல்லி அவர்களுக்கு ஆடையை போட்டு காமிக்கிறது, அவர்கள் அந்த வீடியோ போட்டோவை பார்த்து எக்ஸைட் ஆகுறதெல்லாம் நம்ம பார்த்துக்கிறோம். அதை பார்த்து அதன் அடிப்படையில சகோதரர் செஞ்சிருக்கிறார். இது தேவையா தமிழ்நாட்டுல தேவையான்னு கேட்டா என்னை பொறுத்தவரையும் தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள்ல இது தேவையில்லை. இங்க இருக்கக்கூடிய பொதுவாக மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் இஸ்லாமியர்களையும் இஸ்லாமியர்களுடைய அடையாளங்களையும் நன்கு புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால இது ஒரு பெரிய தேவையே இல்லை அப்படிங்கிறதான் நம்முடைய நோக்கம். இருந்தாலும் சகோதரர் பல வீடியோக்கள் போடுறதனுடைய அடிப்படையில அதனுடைய அடிப்படையில இதை செஞ்சிருக்கிறாரு. யாரையுமே கட்டாயப்படுத்தல, வலுக்கட்டாயமா இதை நீங்க செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லல, சொல்லவும் முடியாது. ஒரு பப்ளிக் பிளேஸ்ல போயிட்டு நீங்க ஹிஜாப் போடுங்கன்னு கட்டாயப்படுத்த முடியுமா? முடியாது. அந்த அடிப்படையில் அவங்க செய்யவும் இல்லை. மத சமூகங்களுக்கிடையே இணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்துல தான் இந்த ஹிஜாப் அணிந்த பெண்ணை அந்நியர்களாக பார்க்கக்கூடிய நிலையில் இருந்து அவர்களும் உங்களோடு இருக்கக்கூடியவர்கள் தான், அவர்கள் இந்த உடை அணிவதனால இந்த மாதிரி அவர்களுடைய மன உணர்வு இருக்கு அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறதுக்கான ஒரு மத நல்லிணக்கத்திற்கான வீடியோ தானே தவிர மதங்களுக்கிடையே வெறுப்பை ஏற்படுத்துவதற்கான வீடியோ கிடையாது. அதை போட்டாரு. போட்ட உடனே நம்ம சங்கிகளுக்கு தான் வயிறு எரிஞ்சிருமே, என்னது ஒரு இந்து பெண் ஹிஜாப் அணிவதா, அதை எப்படி நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியும் சொல்லி அவர்கள் ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க. கோவை மாவட்ட சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. புகாரினுடைய அடிப்படையில anasibnurasheedh வந்து கைது செய்யப்படுகிறார். இங்க நமக்கு ஒரு சில கேள்விகள் தான் எழுது. இந்த ஹிஜாப் சேலஞ்சில் ஈடுபட்ட, இந்த ஹிஜாப் சேலஞ்சில் ஹிஜாப் போட்ட எந்த பெண்களுமே என்னை இவர் கட்டாயப்படுத்தி ஹிஜாப் அணிய சொன்னார் சொல்லி யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணல. எல்லாருமே சந்தோஷத்தோட சிரிச்ச முகத்தோட அந்த சேலஞ்சை ஏத்துக்கிட்டாங்க. அந்த வீடியோ முழுக்க முழுக்க பேஸ்புக்கில் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அவர்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்காம பொதுவான அந்த பகுதியில் இருந்த யாருமே குற்றச்சாட்டு சொல்லாத இடம் சொல்லாத நிலையில் எவனோ ஒருத்தன் இந்த வீடியோவை பார்த்து இதை வந்து புகாரா தெரிவிச்ச உடனே காவல்துறை இப்படிப்பட்ட நடவடிக்கை எடுத்துக்கிறது. இந்த காவல்துறை இஸ்லாமியர்கள் மதத்தை பற்றியும் இஸ்லாம் இஸ்லாமியர்கள் கண்ணியமாக கருதக்கூடிய இறை தூதரை பற்றியும் ரொம்ப மோசமாக எழுதின எத்தனையோ பேர் மேல புகார் அளித்தும் அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கல. ஒருவேளை அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும், கைது செய்யப்படணும், அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் எஃப்ஐஆராவது பதிவு செய்யணும்னு சொன்னா கோர்ட்ல போய் டைரக்ஷன் வாங்க வேண்டிய சூழல் இருக்குது. அப்படி செஞ்சவங்க மேல நடவடிக்கை எடுக்கல. இந்தியாவுல பல்வேறு மாநிலங்கள்ல முஸ்லிம்களை வந்து கட்டாயப்படுத்தி ஜெய் ஸ்ரீராம் சொல்லு சொல்லுன்னு சொல்லி அடிச்சு அடிக்கும் போது இவர்களுக்கு இது பொது பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்ததா தெரியல.
பல இடங்கள்ல பல நிகழ்ச்சிகள் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்பட இடையூறு ஏற்படக்கூடிய வகையில இந்த இந்து முன்னணி, ஆர் எஸ் எஸ், பிஹெச்பி போன்றவர்கள் வந்து செய்யும் போது அதெல்லாம் இவர்களுக்கு பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிப்பதாகவோ பப்ளிக் நியூசன்ஸா தெரியல. இந்த விஷயத்துல சகோதரர் எடுத்திருக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பப்ளிக் நியூசன்ஸா தெரியுது. சரி, உண்மையான வழக்கு உங்களால போட முடிஞ்சுதா? அந்த வழக்குல என்ன பதிவு செய்திருக்கிறார்னா, இந்திய இறையாண்மைக்கு எதிராக மதங்களுக்கிடையே ஒற்றுமையை குலைக்கக்கூடிய வகையில கட்டாயப்படுத்தி இந்து பெண்களுக்கு ஹிஜாப் அணிய வைத்தார்கள் அப்படின்னு சொல்லி ஆஹ் குற்றச்சாட்டை வச்சு அப்படிதான் எஃப்ஐஆர்லயும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது எவ்வளவு மோசமானது. இவர் செஞ்சது தவறுனா, ஒரு பப்ளிக் பிளேஸ்ல போயிட்டு பர்மிஷன் இல்லாம வீடியோ எடுக்கிறது தவறு. அதை செஞ்சிருக்காருன்னா அந்த அடிப்படையில பப்ளிக்ல நியூசன்ஸ் சொல்லி ஒரு வழக்க போட்டிருந்தா நம்ம அதை விட்டுருக்கலாம். ஆனா இங்க என்னன்னா, திட்டமிட்டு அவர் ஏதோ இஸ்லாமிய சமூகங்களுக்கும் இந்து சமூகத்துக்கும் இடையே ஒரு கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய நோக்கத்துல செயல்பட்டது மாதிரி ஒரு பொய்யான வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்திருக்கிறார்கள். இதுதான் உண்மை. நாம கேட்கிறோம் இந்த காவல்துறையிட்ட, இது இந்த வீடியோ மட்டும்தான் பப்ளிக் நியூசன்ஸா உங்களுக்கு தெரியப்படுத்த தெரியுதா? பொது வழியில நடந்து போகக்கூடிய பெண்களை கூப்பிட்டு ஸ்ட்ரீட் போட்டோகிராஃபின்னு சொல்லிட்டு அந்த பெண்களை வந்து போட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல அப்லோட் பண்ணக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குதே, ஸ்ட்ரீட் போட்டோகிராஃபின்னு சொல்லி, அதை பத்தி காவல்துறை கண்டுக்காதா? பொது இடத்துல பிராங்க் ஷோன்னு சொல்லிட்டு பெண்களை பத்தி பெண்களிடம் தவறாக நடந்து கொள்ளக்கூடிய எத்தனையோ வீடியோக்களை நம்ம பாக்குறோமே. பெண்கிட்ட வந்து காதலை சொல்றேன், ஃபிளட் பண்றேன், அவரை வந்து வர்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை பத்தி தப்பா வீடியோ எடுத்து அவர் அவர்கள் அந்த அந்த பெண்ணை வந்து காட்சிப்படுத்தும் போது ஒரு மோசமான பெண்ணாக காட்சிப்படுத்தக்கூடிய எத்தனையோ வீடியோக்கள் வந்து ஃபேஸ்புக், யூடியூப் தளங்கள் இருக்குது. பிராங்க் ஷோன்னு சொல்லி எடுக்கிறாங்களே, இதெல்லாம் பார்த்து காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஆபாசமாக வீடியோ போடக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. மைக்கை கொண்டு நீட்டிட்டு மாஸ்டர்பேஷன்னா என்ன, அதுனா என்ன, இதுனா என்னன்னு சொல்லி கெட்ட கெட்ட வார்த்தைகளை சொல்லி அதுல இன்னைக்கு பிரபலமானவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. விஜே பார்வதினெல்லாம் ஒரு பொண்ணு ஆரம்பத்துல எல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தைகளா பசங்கள்கிட்ட கேட்டு அதுல பிரபலமானவர்களா இன்னைக்கு செலிபிரிட்டியா சுத்திட்டு இருக்கிறாங்களே, அவங்க மேலெல்லாம் நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அதெல்லாம் பப்ளிக் நியூசன்ஸா தெரியல உங்களுக்கு? இந்த பையன், ஒரு சின்ன பையன் செஞ்சது உங்களுக்கு பப்ளிக் நியூசன்ஸா தெரியுதா? யாரையுமே கட்டாயப்படுத்தல. கட்டாயப்படுத்தி செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா நிச்சயமாக அது கண்டிக்கப்பட வேண்டியது. இஸ்லாமத்துல இஸ்லாத்துல வந்து எந்த நிர்பந்தமும் கிடையாது. முஸ்லிம் பெண்களே பரதா அணியணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தக்கூடிய சூழல்ல நாங்க இல்ல. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல ஒரு ஹிந்து பெண்ணை போய் கட்டாயப்படுத்தி ஃபர்தா அணிய சொல்லுவாங்களா? புர்கா போட சொல்லுவாங்களா? தமிழ்நாட்டுல திமுகவுடைய அரசாங்கம் ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. கருத்து சுதந்திரத்துக்கு இங்க இடம் இருக்குது. அப்படியே பார்த்தாலும் ஒருவர் தன்னுடைய மதத்தை பின்பற்றுவதற்கோ பரப்புவதற்கோ எடுத்து சொல்வதற்கோ அனுமதி இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாட்டுல இதை செஞ்சது அவ்வளவு பெரிய தவறான்னு கேட்கிறேன். கட்டாயப்படுத்தியா பேசினாரு.
இப்ப நீங்க என்னன்னா ஏற்கனவே மகாவிஷ்ணுன்னு சொல்லி ஒருத்தர் பள்ளிக்கூடத்துல வந்து மத பிரச்சாரம் செய்தாருன்னு சொல்லி அவரை கைது பண்ணிட்டீங்க. இந்து அமைப்புகளெல்லாம் வந்து அதற்கு எதிராக பொங்க பொங்கி எழுறாங்க. அதை சமாளிக்கணும், அதை சரி கட்டணும் அப்படிங்கிறதுக்காக சரி இந்த பக்கத்துல யார் இருக்கிறா, ஒரு முஸ்லீம் பையன் ஒருத்தன் வந்து மாட்டிக்கிட்டானா சரி அவனை தூக்குடா, அவன் மேல எஃப்ஐஆர் போடுறான்னு சொல்லி செஞ்சு வச்சது மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. திமுக அரசாங்கம் அதிகமான முஸ்லிம்களுடைய வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்தது திமுக. அதற்காக முஸ்லீம் சமூகத்துக்கு தான் முழுக்க முழுமையாக ஆதரவாக இருக்கணும். முஸ்லீம் சமூகம் என்ன தவறு செஞ்சாலும் அவங்களுக்கு நீங்க ஆதரவாக இருக்கணும், அதை தடுக்கக்கூடாது, தட்டி கேட்கக்கூடாது, அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்பது அல்ல. அவரை செய்யாத பட்சத்துல அவர் மேல எப்படி நடவடிக்கை எடுப்பீங்க? இது எந்த மதத்தை மதப்படுத்துது, எந்த கடவுளை அசிங்கப்படுத்துது, எந்த மத மக்கள் மத்தியில வந்து பிரிவினையை உருவாக்குது? எதுவுமே கிடையாது. தமிழக முதல்வருடைய மகன், திமுகவுடைய இளைஞரணி செயலாளர், தமிழ்நாட்டினுடைய அமைச்சர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இந்து மதத்தை பத்தி பேசலையா? சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி பேசினார் இல்லையா? அவர் மேல எத்தனை ஆர் எஸ் எஸ் காரர்கள், எத்தனை இந்துத்துவாவினர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, எவ்வளவு போராட்டங்கள் நடைபெற்றது, ஒரு வழக்கு பதிவு செஞ்சீங்களா நீங்க? உண்மையிலேயே ஹிந்து மக்களுடைய மனம் புண்பட்டிருக்கிறது, ஹிந்து முஸ்லிம்களுக்கு இடையே பிரச்சனை ஏற்பட்டு விட்டது, அதனால இந்த நடவடிக்கை நாங்க எடுக்கிறோம் சொல்லி காவல்துறை சொல்லிச்சுன்னா நான் கேட்கிறேன், ஏன் நீங்க உதயநிதி ஸ்டாலின் மேல நடவடிக்கை எடுக்கல? உங்களுடைய அமைச்சர் அப்படிங்கறதுனால எடுக்கலையா? உங்க கட்சிக்காரன் எடுக்கலையா? இல்ல முதல்வருடைய மகன் அப்படிங்கிற முறை முறையில் எடுக்கலையா? நீங்க இந்து சனாதனத்தை அழிப்போம்னு சொல்லும் போது இதே பிஜேபி காரர்கள், ஆர் எஸ் எஸ் காரர்கள், இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள், சிவசேனாவை சேர்ந்தவர்கள் எத்தனை பேரு போராட்டம் பண்ணா, எத்தனை பேர் புகார் கொடுத்தாங்க, ஒரு நடவடிக்கை எடுத்தீங்களா நீங்க? அப்போ அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு ஒரு நிலையும், சாதாரண ஒரு anasibnurasheedhுக்கு இன்னொரு நிலையுமா? அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மேல நீங்க நடவடிக்கை எடுத்திருந்து எடுத்துக்கிட்டு இதே மாதிரிப்பட்ட விஷயங்களை நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கணும். அப்போ நீங்க சனா சனாதனத்தை ஒழிப்போம்னு உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு, அந்த ஸ்டாண்ட்ல நீங்க நின்னீங்க. தொடர்ந்து அதற்கு பிறகு திமுகவினுடைய மற்ற அமைச்சர்கள், மற்ற மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே வந்து அந்த கொள்கையில வந்து ஸ்டாண்டா நின்னீங்க. அந்த மாதிரியே anasibnurasheedh சொன்னாரு, இந்து மதத்தை அழிப்பேன்னு சொன்னாரா, இந்துக்களை ஒழிப்பேன்னு சொன்னாரா? அது எதுவுமே செய்யல. ஒரு யூடியூப் சேனல்ல இந்த வெளிநாடுகள்ல போடுறது மாதிரி ஒரு ஃபர்தா அணிஞ்சு ஒரு புர்கா போட்டா எப்படி இருக்கும், நீங்க என்ன உணர்கிறீர்கள், இஸ்லாமியர்களை பத்தி என்ன உணர்றீங்க அப்படிங்கிறத தெரிந்து தெரிந்து கொள்வதற்காக ஒரு சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கிறான். பல பேர் இன்னைக்கு ஆர்வ கோளாறுல வீடியோ போடுறான். அதே மாதிரி ஒரு ஆர்வ கோளாறு வீடியோ நினைச்சு விட்டுருக்கணும், இல்ல அவனை கூப்பிட்டு கண்டிச்சு நீங்க அனுப்பியிருக்கணும். அதை விட்டுட்டு இந்திய இறையாண்மைக்கு எதிராக அவன் தீவிரவாதமா செஞ்சான், அவன் தீவிரவாதமா செஞ்சான், இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்பட்டார்னு சொல்லி நீங்க வழக்கு பதிவு செஞ்சிருக்கீங்களே, இது என்ன வகையில நியாயம்? அது மாதிரி ஜூமி வண்ண காவியங்கள் சொல்லி ஒரு போட்காஸ்ட் சேனல் இஸ்லாமியர்களை பத்தியும் முகமது நபியை பத்தியும் ரொம்ப கேவலமா பேசினானே, ரொம்ப கேவலமா பேசுற ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் ஆச்சு. அவன் மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அந்த ஜூமி வண்ண காவியங்கள் சொல்லக்கூடிய அந்த ப்ராட்காஸ்ட் சேனல்ல சீஃப் கெஸ்டா யார் போயிருக்கிறா? அதுல அவனுங்க பேசுறது எல்லாமே கெட்ட கெட்ட வார்த்தைகள். அந்த நிகழ்ச்சியில கெஸ்டா வந்து கலைஞருடைய மகள் கனிமொழி அந்த நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிட்டாங்களே, இதெல்லாம் என்ன சொல்றது? அந்த இது மேல நடவடிக்கை எடுத்தீங்களா நீங்க?
இர்ஃபான் சொல்லி ஒருத்தன் இந்தியாவுல வந்து தனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை என்ன ஜெண்டர் என்ன பாலினம் அப்படிங்கிறத ரிவீல் பண்ணதற்கான அனுமதி கிடையாது. வெளிநாட்டுல போய் அதை செஞ்சு வீடியோ எடுத்து போட்டானே, ஒரு நாள் ஒரு செகண்ட் அவனை நீங்க காவல் நிலையத்துல அழைச்சாது பேசியிருப்பீங்களா நீங்க? அப்ப பணம் இருக்கக்கூடியவன், பதவியில் இருக்கக்கூடியவன் என்ன வேணா செய்யலாம். ஒரு அப்பாவி வந்து சாதாரண ஒரு தவறு அவன் ஆர்வ கோளாற செஞ்சுட்டா கூட அதை வந்து நீங்க இறையாண்மைக்கு எதிராக, இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிராக, மத ஒற்றுமைக்கு எதிராக, சமூகங்களுக்கு இடையே பிளவு ஏற்படுத்தக்கூடிய வகையில செயல்பட்டார்னு சொல்லி நீங்க வழக்கு போடுவீங்கன்னு சொன்னா உங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறதா எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகமாக எழுகிறது. அன்பு சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமா உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.